Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மத்தேயு எழுதின சுவிசேஷம் 18ஆம் அதிகாரம் வசனம் 14. இவ்விதமாக இந்த சிறியரில் ஒருவனாகிலும் கெட்டுப்போவது பரலோகத்தில் இருக்கிற உங்கள் பிதாவின் சித்தமல்ல என்று சொல்லி கர்த்தர் வார்த்தையை பார்க்கிறோம். ஆண்டவராகிய தேவன் இந்த பூமியில் மனிதரெல்லாம் படைத்து, மனிதரெல்லாம் சிருஷ்டித்து உருவாக்கி தேவனை பின்பற்றும்படியாக இயேசு கிறிஸ்து மூலமாய் இந்த பூமிக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுத்து தேவனோடு இணைந்து கொள்வதற்கும் பரலோக ராஜ்யத்தில் சேர்வதற்கும் இயேசு கிறிஸ்து ஒரு மத்தியஸ்தராக இந்த பூமிக்கு அனுப்பினார். ஆகவே தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, ஒருவனும் கெட்டுப்போவது பிதாவுக்கு சித்தமல்ல, ஒருவரும் மோசம் போவது பிதாவுக்கு சித்தமல்ல, ஒருவரும் இந்த பூமியில் கெட்டு போயிருப்பது அவருக்கு சித்தமல்ல. தேவன் இந்த பூமி படைத்த பொழுது நல்லது என கண்டார், நல்லது என கண்டார். ஆனால் பூமி எப்பொழுது கெட்டதாய் மாறினது? பிசாசான பூமியில் தள்ளப்பட்ட பொழுது தள்ளப்பட்ட தூதனும் அவனோடு கூட இருந்த அவனுடைய தூதர்களும் இந்த பூமியில் விழுந்து சீர்கெட்டதாக்கினார்கள், கெட்டுப்போனதாய் மாறினது. ஆகவே கெட்டுப்போவதற்கு பிசாசு இந்த பூமியை அவன் விரும்பி செயல்படுத்தினான். ஆனால் கெட்டுப்போன இந்த பூமியை ஆண்டவராகிய தேவன் சரிப்படுத்த விரும்பினார். அவர்தான் ஆண்டவராகிய இயேசு. அவர் மூலமாக இந்த பூமி சரியாக்கப்பட்டது. அவர் மூலமாக இந்த பூமி சரியாக்கப்பட்டதற்காக இந்த பூமியில் அவர் அனுப்பப்பட்டார். ஆகவே ஒரே ஒரு மனிதன் இந்த சிறியரில் ஒருவராவது கெட்டுப்போவது. ஒரு மேய்ப்பனுக்கு 100 ஆடுகள் இருந்தது. 100 ஆடுகள் இருக்கிற பொழுது 99 ஆடுகள் அவனோட கூட தான் இருந்தது. ஆனால் ஒன்று காணாமல் போய்விட்டது. 100 99 பெரிதா அல்லது ஒன்று பெரிதான்னு சொல்லி கேட்டால் எல்லாம் தெரியும், 99 தான். ஆக 99 மடங்கு அவருடைய சொத்துக்கள் எல்லாம் இருக்கிறது, ஆடுகள் இருக்கிறது. ஆனால் ஒன்று மட்டும்தான் இல்லையே, ஒன்று மட்டும்தானே போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேய்ப்பன் அந்த சின்ன ஆட்டை அல்லது ஒரு ஆட்டை விட்டு விடாமல் அவர் அந்த ஆட்டை தேடி போனார். அந்த ஒரு ஆட்டுக்காக பிரயாசப்பட்டார். அந்த ஒரு ஆடுக்காக இரவும் பகலும் அவர் பிரயாசப்பட்டார். ஒரு ஆடுக்காக முட்புதரில் காணப்பட்ட அந்த ஆட்டை போய் அந்த முட்புதரிலிருந்து அவர் வெளியே மீட்டு கொண்டு வருவதற்கு பிரயாசப்பட்டார். அதற்காக நேரம் செலவு பண்ணினார். அதற்காக தன் உழைப்பை செலவு பண்ணினார். ஆகவே ஒன்றுதானே என்று விட்டுவிடவில்லை, அந்த ஒன்றும் முக்கியமானது என்று சொல்லி ஆண்டவராகிய இயேசு இந்த பூமியில் ஒவ்வொருவரையும் ரட்சிக்கும்படியாக, ஒவ்வொருவரையும் அவர் பக்கம் எடுத்து கொள்ளும்படியாக அவர் காரியங்களை செய்து கொண்டிருக்கிறார். இன்றைக்கி நடக்கிற ஊழியங்களும் ஊழியக்காரர்களும் அதற்கு தான் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கோம். ஒரு ஆத்மா கெட்டு போவது பிதாவுக்கு சித்தமல்ல. ஒருவராவது ஒருவராவது ஒவ்வொருவராக நாம் சென்று அழைக்கிறோம். ஒவ்வொருவரும் பரலோகராஜ்யத்துக்கு வர வேண்டும் என்பதுதான் பிதாவின் சித்தமாக இருக்கிறது. ஒருவரும் கெட்டு போவது, இந்த சிறியில் ஒருவனாவது கெட்டு போவது பிதாவுக்கு சித்தம் அல்ல என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவே 99 ஆடுகள் இருக்கிற சந்தோஷத்தை பார்க்கலாம். அந்த ஒரு ஆடு கிடைத்த பொழுது அதிகமாய் சந்தோஷப்படுவான் என்று மெய்யாக சொல்லுகிறேன். 99 ஆடுகள் எப்பொழுதும் தங்கிட்ட தான் இருக்குது. அந்த ஒரு ஆடு தான் அவருக்கு மிகுந்த ஒரு பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது. குமாரன் வீட்டை விட்டு வெளியே போய்விட்டான்.
தன்னோடு இருந்த மூத்த குமாரன், மனைவி, பிள்ளைகள், ஆடு மாடு, வேலையாட்கள் எல்லாம் கூட இருந்தது. ஒரே ஒரு மகன் மட்டும்தான் ஓடி போயிட்டான். ஆனால் அவன் வந்த பொழுது இதுவரைக்கும் இல்லாத விருந்து அந்த வீட்டிலே செய்யப்பட்டது. இதுவரைக்கும் இல்லாத ஒரு செலிப்ரேஷன் அங்கே செய்யப்பட்டது. இதுவரைக்கும் இல்லாத சந்தோஷம் அந்த வீட்டுக்கு உண்டானது. காரணம், காணாமல் போனவன் மீண்டும் வந்தான். அதுதான் மிகப்பெரிய சந்தோஷம். ஆகவே இன்றைக்கு ஒரு மனுஷனை பரலோகத்தில் சேர்ப்பதற்கு, ஒரு மனுஷன் ரட்சிக்கப்பட வைப்பதற்கு நாம் செய்கிற செலவானது பரலோகத்தில் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிறது. பரலோகத்தில் மிகுந்த ஒரு பெரிய அற்புதத்தை, மிகுந்த மீட்பை உண்டாக்குகிறது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு நாம் பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறோம். அநேகர் தேவனுடைய பிள்ளைகளாக மாற வேண்டும் என்று சொல்லி நாம் போராடி கொண்டிருக்கிறோம். பிசாசின் பிள்ளை இருக்கிற மக்களை தேவன் பக்கமாக இழுப்பதிலே நாம் மிகுந்த கவனமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக மாறுவதற்கு அவர்கள் ஒப்பு கொடுக்கும்படியாகத்தான் நாம் பிரயாசப்பட்டு ஓடுகிறோம். ஆண்டவராக இயேசு கடினமாய் உழைத்தார். அவருடைய சீஷர்கள் கடினமாக உழைத்து ரத்தம் சிந்தினார்கள். இன்றைக்கு நாமும் அதே பாதையில் ஓடிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே தேவன் நம்மை கொண்டும் இந்த பூமியை அசைப்பார். நம்மை கொண்டும் ஒரு மனுஷன் கூட கெட்டு போகாமல் பரலோகத்தில் சேர்ப்பதற்கு பயன்படுத்த அவர் இன்றைக்கு ஆவலாக இருக்கிறார். ஆகவே ஜனங்களுக்காக ஓடுவோம், ஜனங்களுக்காக இயேசு பற்றி சொல்லுவோம். ஜனங்கள் இயேசு அறிந்து கொள்ளுவார்கள். அவர்கள் பரலோக ராஜ்யத்தை நிரப்புவார்கள். அந்த பரலோக ராஜ்யம் அநேக சிறு சிறு ஆட்களால் நிறைந்திருக்கிற பொழுது அது பெரிய கூட்டமாக இருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஆகவே தேவனுக்காய் ஓடுவோம். ஒரு ஆடுதான் என்று விட்டு விடாமல், ஒரு மனுஷன் தான் என்று சொல்லி விட்டு விடாமல் அந்த ஒருவருக்காக ஓடுவோம். கர்த்தருடைய ராஜ்யம் கட்டப்படுவதாக ஜெபிக்கலாம். பரிசுத்த நாளுக்காக ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். கேட்ட வார்த்தைக்கு நன்றி ஆண்டவரே. அந்த ஒரே ஆடு தானே என்னை மேய்ப்பன் போய் ஓய்வு பெறாமல் அந்த ஒரு ஆட்டுக்காக நேரத்தை செலவு பண்ணினார், அவருடைய பணத்தை செலவு பண்ணினார், பிரயாசப்பட்டார். ஆண்டவரே, நாங்களும் ஒவ்வொருவருக்காக ஓடும்படியாய், ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கும்படியாய், கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம். உங்களுடைய கரத்தை தாழ்த்தி போடும் இயேசு நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.